முன்னால் இருந்து வீடியோ எடுத்தது யார் என்று இதுவரையில் யாரும் விசாரிக்கவில்லை. இது நடக்கப் போகுதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்? முன்னால் இருந்து வீடியோ எடுத்தது யார் என்று இதுவரையில் யாரும் விசாரிக்கவில்லை. இது நடக்கப் போகுதுன்னு அவனுக்கு எப்படி தெரியும்?
இந்த சம்பவம் நடக்கும்போது முன்னால் நின்று வீடியோ எடுத்தது யார் அப்படின்ற டவுட்டுக்கு இப்போ புதுசாக ஒரு வீடியோ வெளியாக இருக்குது. அந்த வீடியோவும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தை நல்லா கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் பார்த்து பாருங்கள் இதை. இவ்வளவு ஆதாரம் வந்த பிறகும் திருமாவளவனும் விசிகா கும்பல்களும் இது ஏதோ பிஜேபி திட்டமிட்டு செய்ததாகவே சொல்லி கொண்டு அலைகிறார்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், திருமாவளவன் வர காருக்கு ஆப்போசிட் ரோட்டில் இந்த வழக்கறிஞர் பயணித்து உள்ளே வராரு. இவர் அந்த ரோட்டை கிராஸ் பண்ணுற அதே டைமில் தான் திருமாவளவன் காரும் அந்த இடத்த கிராஸ் பண்ணுது. திருமாவளவன் கேட்பது போல் இந்த வீடியோவை எடுத்தது யார்? இதில் பாருங்கள், ஏதோ திட்டமிட்டு பிஜேபி தான் இந்த வீடியோவை எடுத்திருக்குன்னு சொல்லி திருமாவளவனும் விசிகா கும்பலும் அங்கங்கே சொல்லிட்டு வராங்க. அது சுத்த பொய் என்பது தான் இந்த வீடியோவில் கிளியராக தெரியும். எதேச்சையாக அங்கே வந்த நபர் ஒருவர் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இது. அங்கே நடந்த சம்பவத்தை முழுசாக வீடியோ எடுத்த நபர் இவர் தான். ஏதோ இந்த மூன்று நபர்கள் திட்டமிட்டு வந்தார்கள்னு சொல்லி விசிகா கும்பல் இந்த வீடியோ பரப்பிட்டுருக்கு. இது பொய்யான தகவல். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூன்று நபரில் எல்லோரும் கிராஸ் பண்ணதுக்கு தான் நின்றுருக்காங்க. அதில் வந்த மூன்று அந்த மூணு பேரில் ரெண்டு பேர் அவங்க வழியை பார்த்துட்டு அந்த பக்கம் போயிட்டாங்க. இவர் அங்கே வண்டியில் இடித்தோடனே ஏதோ சலசலப்பு ஏற்பட்டதுனால இந்த நபர் மட்டும் இந்த பக்கம் திரும்பி அந்த காரை நோக்கி வராரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அங்கே வண்டி இடித்த பிறகு அந்த வீடியோவை எடுக்க ஆரம்பிக்கிறது. பார் கவுன்சில் வாசல் வரையும் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணது இவர் தான்.
இவருடன் வந்த பிரிந்த அந்த ரெண்டு நபர்களும் தூரத்தில் நின்று ஏதோ பிரச்சனை நடக்குன்னு சொல்லி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த சம்பவத்தை. இந்த நபர் மட்டும் இங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவரோட அந்த ரெண்டு பேர் பிரிஞ்சாங்க இல்லையா, அவங்க அங்கே என்ன மயிர் நடந்தால் என் மயிருக்கு என்னான்ட்டு அவங்க மானு போகிறாங்க. நடந்த இந்த சம்பவத்தில் எங்கடா பிஜேபி வந்தது, எங்கடா அண்ணாமலை வந்தாருன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டானுவோ. இப்போ எவன்டா கிடப்பான், எவனையா அடிக்கலாமான்னு தெரிகிறானுவோ.